அல்லாஹு தாலா இதை சொல்லுகிற நேரத்தை நான் உங்களுக்கு ஆரம்ப சொன்ன மாதிரி முடிவே அல்லாஹு தாலா சொல்கிறேன் ஃபிர் அழிச்சிட்டு ஃபிர் அவனை அல்லாஹு தாலா கடலில் மூழ்கடித்து விட்டு அல்லாஹ் எப்படி சொல்கிறான் ஃபனபதனாகும் ஃபில்யம் அது அதாவது அந்த நதியில் தூக்கி எறிந்தோம் அல்லாஹ் அப்படி சீப்பாக சொல்கிறான் ஃபிர் தூக்கி எறிந்தோம் என்று சொல்லி அல்லாஹு தாலா அந்த சூறாவில் சொல்கிறான் எப்படின்னா கம் தரக்கூமின் ஜென்னாத்தி வாயூன் வசுரு ஐ மகாமின் கரீம் கானு கௌமன் சொல்லுகிறான் கம் எத்தனை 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 தோட்டங்கள் தோட்டங்கள் நீர்நிலைகள் எத்தனை விவசாய நிலங்கள் எத்தனை சந்தோஷங்கள் எத்தனை மகிழ்வான இடங்கள் எல்லாத்தையும் அவர்கள் விட்டு சென்றார்கள் எல்லாவற்றையும் விட்டு சென்றார்கள் கானு எத்தனையோ சந்தோஷங்கள் அவர்கள் சந்தோஷம் அடைந்து கொண்டிருந்த இடங்கள் விட்டு சென்றார்கள் கதாலி அவ்வாறுதான் பின்னால் வரக்கூடிய சமுதாயத்துக்கு நாங்கள் அதை சொந்தமாக்கினோம் பின்னால் வரக்கூடிய சமுதாயத்துக்கு நாம் சொந்தமாக்கிறோம் அவர்களுடைய அந்த அழிவால் வானங்கள் அளவும் இல்லை பூமி அளவும் இல்லை என்றாலா பகத் அலைஹிமு சமா உமா காணு முந்துவீன் வான சமா உவல் அருந்து ஒமா காணு முந்துவீன் வானங்கள் அளவும் இல்லை பூமி அளவும் இல்லை அவர்களுக்கு கால அவகாசம் கொடுக்கப்படவும் இல்லை வானங்கள் அளவும் இல்லை பூமி அளவும் ஏன் வானம் வாழ்றோமோ அவன் அழும் வானமும் பூமியும் அழலை என்றான் நீ வாழ்ந்தது இதுக்காக என்ன அது உனக்கு அழலையே மனைவி அழுகுறான் நீ அவனுக்காக வாழ்ந்தாய் வாழ சொல்லுது இஸ்லாம் ஆனா நீ எந்த சொத்து நீர்நிலைகள் சந்தோஷம் நினைச்சாயோ அதுல எந்த சேஞ்சும் இல்லைன்றாங்க அழல்ல என்று அல்லாவு சொல்றது இலக்கிய நியாயம் மட்டுமல்ல இன்னொன்று இருக்குது அழுத அல்லாவுக்கு தெரியும் அதனுடைய அழுகைகளையும் அவருடைய பேச்சையும் அல்லாவுக்கு தெரியும் தன்னெட்டு அறுபது வருஷம் இருந்துட்டு போறவன் நினைச்சு அழனுமா இல்லையா ரசூல் சல்லா உலக சொல்லம் அவர்களை நினைத்து அந்த குச்சி அழுகுதா இல்லையா ரசூல் சல்லா சொல்ல மிம்பர்ல ஏற்க நேரத்தில் அதை விட்டு போன நேரத்தில் நம்மளுக்காக அழாது வானங்களும் அழல்ல பூமியும் அழல்ல என்று சொல்லி காட்டுகிறான் எனவே முதல் அம்சம் சகோதரர்களே மனிதனை பொறுத்தவரைக்கும் நூற்றுக்கு நூறு வீதன் தெரிந்த விஷயம் நம்ம என்னதான் அறிவில் உச்சகட்டத்தை அடைஞ்சிட்டாலும் என்ன பெரிய தத்துவத்தை பேசிவிட்டாலும் இந்த தத்துவத்தை உலகம் ஏற்றுக்கொள்ளாது விட்டாலும் கூட உண்மை இதுதான் இதுதான் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஃபெசுலல்லாவுல செல்லம் சொல்கிறார்கள் மன் அராத அல்லாஹ்பிகி மையுரு இதுல்லாஹ் ஹுபிகி ஹைரன் இஃப் அக்கல் ஹுஃபித்தீன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒருவனுக்கு ஹைரை நாடினால் அவனுக்கு மார்க்க விளக்கம் கொடுப்பான் வமையூத்தல் ஹெக்மத்தை பக்கத்து ஊத்திய ஹைரன் கதீரா யாருக்கு ஹெக்மத்து கொடுக்கப்பட்டு விட்டதோ அவருக்கு நிறைய ஹைர் கடச்ச் அவருக்கு நிறைய ஹைர் கடச்சு இந்த விளக்கம் மிக முக்கியம் சகோதரர்களே முதல் அம்சம் மரணத்தை பற்றிய செய்தியில் தேர்வுகள் நமக்கு லிமிட்டடாக தான் என்ன செய்தங்கப்பட்டிருக்கின்றன நமது பிறப்பிலோ நமது வளர்ப்பிலோ நமது முடிவிலோ நடுப்பகுதியிலோ நமக்கான தேர்வுகள் கொஞ்சம்தான் இப்படி இருக்கக்கூடிய மனிதன் எப்படி இந்த உலகத்தில் இந்த மரணத்தை மறந்து வாழலாம் எப்படி வாழலாம் என்பதை நம்ம என்ன செய்யணும் யோசிக்க வேண்டும் முதல் அம்சம் சகோதரர்களை இரண்டாவது மரணத்தை பற்றி குர்ஆனும் சுண்ணாவும் சொல்லக்கூடிய பொதுவான வசனங்கள்லாம் எடுத்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய இரண்டாவது மிக முக்கியமான செய்தி எப்பொழுதுமே மனிதன் நான் அவசரமாக மௌத்தாகுவதற்கு தகுதியானவன் அல்ல அப்படின்னு நினைப்பான் அப்படின்னா என்ன அல்லாஹத்தில் என்ன அவசரமாக மௌத்தாக மாட்டான் நான் கொஞ்சம் இம்போர்ட்டன்டான ஆள் இது எல்லாருக்கும் இருக்கும் இது புரிஞ்சுக்கோங்க எப்படி நல்லா ஊற்றாலும் என்ட சேவைக்காக வேண்டி என்னை கொஞ்சம் வைப்பான் அல்லது என்டைய தேவைக்காக வேண்டி கொஞ்சம் வைப்பான் குடும்பத்துக்கு நான் குடும்பத்துக்கு செலவழிச்சுட்டிக்கிறானா இல்லையா அப்போ நல்லா ஊற்றாலும் என்ன எப்படி எடுத்தேன் என் குடும்பத்து நிலமையை என்ன எல்லாருக்கும் இந்த ரகசியத்தை சொல்லக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறான் அவன் என்ன நினைக்கிறான்னு சொன்னால் இது வெளியே சொன்னால் யாரும் ஏத்துக்கல மாட்டாங்க தானே ஆனால் மனதளவில் என்ன நினச்சிட்டிருக்கிறான் தெரியுமா எல்லார்ட்டையும் இந்த எண்ணத்தை சைத்தான் போட்டு வைப்பான் அல்லா என்னை ஒரு அடியாக மௌத்தாக்க மாட்டான் நான் என்னோட குடும்பத்துக்கு மிக முக்கியமாக செலவடி நான் போனேன் யாரு அல்லா மற்ற இடங்களெல்லாம் மூத்தாக்க வச்சுக்கிறேன் அங்கே ஏதோ ரீப்ளேஸ்மெண்ட் வச்சிருப்பான் போலேயிது நம்மளுக்கு என்னது அப்படி இல்லை இப்படி என்ன மனிதன் என்ன செய்கிறான் நினைக்கிறான் அது ஆட்சி ஆட்சியினுள்ள என்ன நினைக்கிறான்னா நான் நிறைய நல்ல சிறந்த எவ்வளோ கேவலமானவனும் சிறந்த ஆட்சியான நினைப்பான் அப்போ நான் சிறந்த ஆட்சி நான் போனால் என்ன இந்த கடன் கொடுக்க வேண்டியவன் என்ன நினைப்பான் தெரியுமா உடனே அல்ல என்ன எடுத்தால் நான் கடன் எப்படி கொடுக்குறது அதனால் அல்லாஹூத்தாலா நான் தொழுகையை பார்த்து என்னை நோன்பை பார்த்து என்ன ஜக்காத்தை பார்த்து என்ன இபாதத்தை பார்த்து கடன் தான் என்ன என்ன செய்வான் மௌத்தாக்குவான் இது ஒவ்வொரு மனிதன் இன்னும் சிலர் எப்படி நினைக்கிறாங்கன்னா நான் பெரிய இந்த சமுதாயத்துக்கு மிக முக்கியமான தர்மவாளியாக இருக்கிறேன் சமூகத்துக்கு வழிகாட்டியாக இருக்கிறேன் அல்லாஹூத்தாலா என்னை கொஞ்சம் எடுக்க மாட்டேன் கொஞ்சம் ஒரு பத்து வருஷமாவது என்ன செய்வான் அல்லாஹூத்தாலா என்னை கொஞ்சம் சேவை செய்ய வச்சுட்டு தான் அல்லாஹூத்தாலா மௌத்தாக்குவா மறந்துடுறாங்க சாய்தி பின் மரணித்தார்கள் பெரிய பெரிய மசாபி பின் உமே மரணித்தார்கள் நபிமார்கள் கொல்லப்பட்டார்கள் நபிமார்கள் நாடு கடத்தப்பட்டார்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள் தாபீன்கள் கொல்லப்பட்டார்கள் உமர் ஹத்தா முசல்லாவில் கொல்லப்பட்டார்கள் அலிரதீனா பள்ளிக்கு வருகின்ற பொழுது கொல்லப்பட்டார்கள் மறந்துடுவாங்க அவர்களை விடவா நம்ம முக்கியம் இந்த சமுதாயத்துக்கு அவர்களை விடவா நம்ம முக்கியம் கேட்கிறேன் ரசூல் சல்லாஹல்ல மதீனாவுக்கு போகிற நேரத்தில் சாதிபனம் அதை விட ஒரு முக்கியமான நபர் சாதிபன முகாத மடியில கண்ணீர் கொண்டு மரணிக்கலையா ரசூல் சல் அல்லா நினைச்சு பாருங்க ஆனா மனசு என்ன சொல்லும் தெரியுமா நம்ம முக்கியம் நம்ம மிக முக்கியம் நம்ம அப்படியெல்லாம் என்ன செய்ய மாட்டோம் அவசரமா மரணிக்க மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறான் மரணிச்சவங்க எல்லாரும் அப்படி நினைச்சவங்க தான் மரணிச்சவங்க எல்லாரும் நினைச்சவங்க தான் மிஞ்சுகிறோம் நம்ம உழவுதான் நம்மளும் அதே கேட்டகரிக்குல வருவோம் இது இரண்டாவது அன்புள்ள சகோதரர்களே சைத்தான் என்ன செய்வான் சொன்னால் சர்வ சாதாரணமாக நேரம் என்று வருகிற நேரத்தில் நல்லது என்று வருகிற நேரத்தில் எப்படி தூக்கத்துக்கு என்ன சொல்லுவான் அலைக்கலை தவியல் பர்கு உனக்கு நீண்ட நேரம் டைம் இருக்கு தூங்குது அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான் இக்காமத்துக்கே இருக்கும் ஆனா சைத்தா என்ன சொல்லுவா இந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம கொஞ்சம் ஆழமா தூங்கிடலாம் இந்த அஞ்சு நிமிடத்துக்குள் நம்ம கொஞ்சம் ஆழமாக தூங்கி விடலாம் அப்படின்னு தான் சைத்தா என்ன செய்வான் நம்மளுக்கு பண்ண அந்த நேரத்தில் அலைக்க லைலும் தவையில் இதுதான் சைத்தானுடைய விஷயம் எந்த ஒரு விஷயத்தை செய்ய போவதாக இருந்தாலும் கொஞ்சம் டைம் இருக்குது அப்படின்ற மனோநிலையை தருவதில் ஒரு இன்னொரு வடிவம் தான் இந்த மரணம் மரணம் கண்முன்னால் தாய் மரணிப்பாங்க தந்தை மரணிப்பாங்க நம்மளே அடக்கிட்டு வந்திருப்போம் குழந்தை மரணிச்சிருக்கும் நாம அடக்கிட்டு வந்திருப்போம் நமது நெருங்கிய நண்பர்கள் மரணித்திருப்பார்கள் நம்ம அடக்கிட்டு வந்திருப்போம் நம்ம இதை உறவுகள் மரணிச்சிருக்கும் நம்ம அடக்கிட்டு வந்திருப்போம் ஆண்ட ஒரு மன்னன் மரணிக்கிறதை பார்த்துருப்போம் ஆனால் இதுக்கு மத்தியிலும் நான் மரணிக்க மாட்டேன்னு நினைப்போம் முன்னால் எக்ஸிடென்ட் நடக்கும் பின்னால் எக்ஸிடென்ட் நடக்கும் ரைட்டில் நடக்கும் லெஃப்டில் நடக்கும் நம்மளுக்கு நடக்காத மாதிரியே இருக்கேன் நம்ம இன்னும் ஒழுங்காக நடக்கலை நம்மளுக்கு இன்னும் ஒழுங்காக என்ன செய்யல ஒரு எக்ஸிடம் படலை படாத வரைக்கும் நம்ம என்ன நினைச்சிருக்கிறோம் தெரியுமா நம்மளுக்கு படாது போல நம்ம எப்பயும் கரெக்டாக தான் என்ன செய்யறோம் போற போல இருக்கு நம்மள திறமை போல இருக்குது அல்ல காப்பாத்தி கொண்டு உங்களுக்குரிய நேரத்தை அல்லா வைத்து கொண்டு இருக்கிறான் அதுக்குரிய டைம் உங்களுக்கு வரவில்லை அப்படின்னு நினைக்க மாட்டோம் வீதியை கடக்கிறோம் எந்த நேரம் நம்ம அசால்ட்டா கடப்பமா இல்லை பார்த்து பார்த்து கடப்போம் சில நேரங்களில் நம்ம போவோம் கொஞ்சம் செகண்ட்ல பஸ் தாண்டி போய் நம்ம பின்னுக்கு வந்துடுவோம் நமது அது நல்ல காலம் தப்பிட்டோம் அப்படி என்று சொல்லிட்டு நம்ம இயற்கையிலே அப்படி ஒரு நம்மளுக்கு ஒரு உணர்வு ஒன்று இருக்குது அப்படி நம்மளோட உணர்வுக்கு நான் திறமையை கொடுத்துட்டு அது ஆனால் அன்புள்ள சகோதரர்களே உங்களுக்கு அல்லாஹூத்தால காலம் இருப்பதனால் அந்த இடத்துல காப்பாற்றின அவ்வளோதான் விட கவனமான போனவனா மௌத்தாய்ப்பாங்க நீங்கள் கவனம் இல்லாமல் போய் எல்லாம் காப்பாற்றிட்டான் கவனமாக போனவன் அல்லாஹெல்லாம் என்ன செஞ்சிருப்பான் எடுத்து இருப்பான் அப்போ என்ன மனிதன் உணர மறுக்கிறான்னா முடிவெல்லாம் அறிவாலை தப்புறேன்னு நினைக்கிறான் முடிவிலிருந்து தப்புறதெல்லாம் அறிவான தப்புருன்னு நினைக்கிறா பிழை முடிவுக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே கிடையாது முடிவுக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே கிடையாது அல்லாஹுத்தாலாக முடிவொண்டு எழுதியிருந்தான்னா லா எஸ் தகு திமுன சா அத்தவா லா எஸ் தஹெருன் ஒரு ஸ்கனப்பொழுதேன்னு அவன் பிந்தவும் மாட்டாள் அவள் முந்தவும் சொல்லக்கூடிய விதி அப்படி இருக்கிற நேரத்தில் எப்படி அல்லாகுத்தாலை இதை செய்வான் எனவே இரண்டாவது கெட்ட நாங்கள் புரிந்து வேண்டும் சகோதரர்களே மரணம் என்பதை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கும் அப்படித்தான் செய்த எண்ணத்தை போடுவான் நான் அப்படி இல்லை தான் நம்ம மரணத்தை எங்களை விட்டு தூரமாகவே நினைச்சு கொண்டிருக்கிறோம் தூரமாகவே நினைத்து நான் அப்படி இல்லை நினைக்கிறோம் அந்த நிமிடம் பார்த்து அந்த உணர்வுக்கு ஒரு மரண செய்தி நெருக்கமானவருடைய மரண செய்தி கண்டா நெருக்கமான ஒரு மரண காட்சி கண்டால் அந்த உணர்வு கிட்ட நெருங்குறோம் நெருங்கினாலும் கொஞ்ச நேரத்தில் அதை பெரும் பிரச்சாரம் செய்து நம்மளை விட்டு தூரமாக்கி விடுவதை நாங்கள் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும் செய்தான் எங்களை தாமதிக்க செய்து கொண்டே இருக்கிறான் இறைவனை விட்டு தூரமாக்கி கொண்டே இருக்கிறான் அதனால தான் ஒரு அறிஞர் சொல்றார் இன்னமா அந்த ஐயாமும் நீ வந்து மனுஷன் நினைச்சிடாத நீ சில காலங்கள் தான் ஐயாம் பீரியட் அதாவது சில நாட்கள் கடந்து விட்டால் உன்னில் சில பகுதிகள் போய்விட்டன என்பது அர்த்தம் உன்னில் சில பகுதிகள் போய்விட்டனே என்று அர்த்தம் இப்படி காலம் போக போக என்ன அர்த்தம் நம்ம அன்புள்ள சகோதரர்களே இரண்டாவது கட்டம் வேண்டும் நான் மரணிக்க மாட்டேன் என்று வைக்கக்கூடிய மரணிக்க மாட்டேன் நினைக்க மாட்டோம் இப்ப மரணிக்க மாட்டேன் கொஞ்சம் டைம் போகும் என்ன வேலையெல்லாம் முடிஞ்சவரை நான் மரணிப்பேன் இப்படி நினைக்கிறமே இது சைத்தான் தரக்கூடிய ஒரு கெட்ட எண்ணம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இது அன்புள்ள சகோதரர்கள் இது என்ன செய்யும் தெரியுமா இந்த சிந்தனை எங்கள்கிட்ட தொடர்ந்து இருந்தால் என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் தெரியுமா திடீரென மரணம் வந்தால் நாம் அந்த மரணத்தை உணர்வு ரீதியாக எதிர்க்க ஆரம்பிப்போம் உணர்வு ரீதியாக அந்த மரணத்தை விரும்ப மாட்டோம் அந்த மரணம் வந்து எங்களுக்கு வரக்கூடாதுன்னு நினைப்போம் அல்ல எங்களுக்கு ஒரு தண்டனையை தந்த மாதிரி நம்ம நினைப்போம் நம்ம எதிர்பார்ப்புக்கு மாத்தமாக அல்லா நடந்த மாதிரி என்ன செய்வோம் நினைப்போம் அப்படி ஒரு மூமி நினைக்கவே கூடாது எல்லா நிமிடமும் நான் அடுத்த செகண்ட் மரணிக்கலாம் என்ற சிந்தனை உண்டாக்கிக்கொண்டே இருக்கணும் நமக்கு அப்படி ஒரு சிந்தனை வந்து இல்லை இல்லை நான் அடுத்த செகண்ட் மரணிக்கலாம் வரும் சிந்தனை வரும் நாளைக்கு நாளைக்குள்ளேயா நம்ம மூத்தா போறோம் அப்படி நினை வருமா நாளைக்குள்ள இந்த நிமிஷமே நம்ம மரணிக்கலாம் நாலண்டைக்குள்ளேயா மரணிக்க போறோம் அப்படியே நம்ம சிந்தனை வரை இந்த செக்கனே மரணிக்கலாம் என்ற சிந்த அல்லா ஹூத்தாலா யார் அல்லாவுடைய பாதையிலே ஹிஜரத்து செய்து இடையிலே மரணம் வந்து விட்டாள்ன்றான் குருவான்ல அவ எந்த பாதையில போறான் அல்லாவுடைய பாதையில போறான் அல்லாஹூத்தாலா சொல்றான் இடையில் மரணம் வந்து விட்டாள் அப்படின்னா என்ன நல்லது கெட்டது என்று இல்லை மரணம் எந்த டேட்ல எந்த டைம்ல என்ன செய்யும் வரும் நீங்க நல்ல சைட்ல வைக்கிறீங்க நல்ல நோக்கத்தில் வைக்கிறீங்க நல்ல செயல் வைக்கிறீங்க நல்ல பொறுப்பு வைக்கிறீங்கன்றதுக்காக மரணம் லேட் ஆகாது அப்படி லேட் ஆகிருந்தா யாருக்கு முதலாக லேட் ஆகக்கூடாது நபிமார்களுக்கு லேட்டாக இருந்திருக்கணும் சகாபாக்களுக்கு லேட்டாக இருந்திருக்கணும் பெரும் பெரும் தியாக தலைவர்களுக்கு லேட்டாக இருந்திருக்கணும் அவங்களுக்கு இடையில வரலையா யார் ஹஜ்ஜுக்கு போற அவர் என்ன செய்யலாம் நான் இடையில ஹஜ் எனக்கு தடிபட்டால் அப்படின்ற ஒரு நீயத்து என்னது நம்ம வச்சுக்கொள்ளலாம்னு சொல்றோம் ஏன் அல்லாஹ் எதுலயே அந்த இடையில என்ன செய்யலாம் அந்த தடையை கொண்டு வரலாம் என்பதை புரிந்து கொள்ளும் இந்த சிந்தனை ஆளை பதிய எப்போ ஒரு செகண்ட் அது வந்தாலும் இல்லை அப்படின்னு நினைக்கிறோம் இப்போ நம்ம அங்கே சொல்கிறாங்க ரசூல் வசியத்தை பற்றி எனக்கு சொன்ன நாளில் இருந்து வசியத்த என்ன இறைவனுக்கும் அவனுக்கும் இடையிலான கடமை அல்ல அவனுக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான அந்த உரிமைகள் கடமைகள் ரசூலாக வசியத்தை பற்றி சொன்ன நாளில் இருந்து நான் தூங்குகின்ற ஒவ்வொரு நேரம் என் தலையணுக்கு கீழ் என் வசியத்தி இருக்கும் அப்படின்றான் எப்பையும் வசியத்தை என்னட்ட என்ன செய்யும் ரெடியாக இருக்கும் அப்படின்னா என்ன நான் என்ற இரவு மரணித்தால் என் மனைவிக்கு அந்த வசியத்தை தெரிஞ்சிருக்கணும் மனைவி மரணித்தால் கணவனுக்கு அந்த வசியத்தை என்ன செய்யணும் தெரிந்திருக்க வேண்டும் இது மிக முக்கியமான ஒரு அடிப்படை சகோதரர்களே சைத்தான் இம்ஹால் அவகாசம் இருப்பது போன்றே சைத்தான் என்ன செய்வான் எங்களுக்கு காட்டுவான் இரண்டாவது அம்சம்